அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் பிறந்துச்சு. ஸோ இன்னைக்கு முதல் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. பொதுவாக எல்லாருமே வந்து புரட்டாசி மாதம் வெங்கடேச பெருமாளுக்கு தளியல் வழிபாடு நடத்துவோம். ஒரு சிலர் முதல் சனிக்கிழமையே போட்டுருவாங்க, ஒரு சிலர் வந்து மூணாவது சனிக்கிழமை தளியல் போடுவாங்க, ஒரு சிலர் ஐந்தாவது சனிக்கிழமை போடுவாங்க. ஸோ அவங்கவுங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து போடுவாங்க. வெங்கடேச பெருமாளுக்கு இந்த தளியல் வழிபாடு நடத்துறதுனால வீட்டில் இருக்கிற கஷ்டம்லாம் தீரும்ன்ற ஒரு ஐதீகம். ஸோ இந்த தளியல் வழிபாடு நடத்துறதுக்கு பூஜை அறையை எப்படி அலங்கரிக்கணும், ஸோ வெங்கடேச பெருமாளுக்கு சாத்துற மாலையை எந்தெந்த பூக்களை வச்சு கட்டணும், அப்புறம் நைவேத்தியமாக என்னென்ன நைவேத்தியம் செய்யணும், முக்கியமாக கண்டிப்பாக இது இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு வரமுறை இருக்குது. அதெல்லாம் என்னென்ன செய்யணும், அதை எப்படி பரிமாறணும், எப்படி படைக்கணும், அது மாதிரியான முழு விவரங்களை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல நம்ம வெங்கடேச பெருமாளுக்கு சாத்துறதுக்கான மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாலையில் ஒரு சிலர் முக்கியமாக பார்த்தீங்கன்னா துளசி மாலை மட்டும் ஒரு சிலர் போடுவாங்க. ஒரு சிலர் வந்து மஞ்சள் கலர் சாமந்தியும் துளசியும் சேர்த்து ஒரு மாலை செய்வாங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அரளி, இது மாதிரி ஒரு மூணு நாலு வகை பூ இருக்குது. இது நம்ம தளியல் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடியே பறித்து அதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சேவ் பண்ணிப்போம். அதை எடுத்து ஒரு அரை கிலோ மஞ்சள் சாமந்தியும் ஒரு கால் கிலோ துளசியும் வாங்கின்னு வந்து எல்லாத்தையும் சேர்த்து மாலையாக ரெடி பண்ணுவோம். ஒரு மாலை வந்து நம்ம வெங்கடேச பெருமாளுக்கு சங்கு சக்கரம் வரைவோம் இல்லையா, நடுவில் நாமம் வரைஞ்சிட்டு சங்கு சக்கரம் வரைவோம். அதுக்கு ஒரு மாலையும், கலசத்துக்கு ஒரு மாலையும், அதுக்கப்புறம் விளக்கு வழக்கமாக வைக்கிற பூ, படங்களுக்கு வைக்கிற பூ, இதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் சாமந்தி, துளசி, மற்ற பூவெல்லாம் வச்சு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பச்சை பேக்ரவுண்டில் ஒரு நாமம் வரைஞ்சி ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் வரையணும். இது மாதிரி ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் துளசி இலையை வச்சு நல்லா தேய்ச்சி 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 இந்த பச்சை கலரில் ஒரு பேக்ரவுண்ட் ரெடி பண்ணிவிட்டு ஒரு சங்கு, ஒரு சக்கரம், நடுவில் ஒரு நாமம். இது அவுட்டர் லைன் பார்த்தீங்கன்னா நாமக்கட்டியில் போட்டு திருசனத்தில் நடுவில் பொட்டு மாதிரி வச்சோம்னா இது வந்து எல்லாமே வழக்கமாக இந்த தழுவு போடும்போது இது தனியாக செஞ்சு ரெண்டு பக்கமும் ஆணி அடித்து அந்த சாமந்தி நம்ம ரெடி பண்ணுற மாலையை அதில் போடணும். அதே மாதிரி கலசம், இந்த கலசம் ஒரு சொம்பு எடுத்துக்கணும். சொம்பு எடுத்து சொம்பில் வந்து நாமம் வரையணும். வழக்கமாக அப்போல்லாம் வந்து யாசகங்காக போவாங்க சுற்றி இருக்க வீடெல்லாம். அவங்க அரிசி அப்புறம் காசுலாம் போடுவாங்க. ஸோ அதில் கிடைக்கிற அரிசியை வச்சு தான் கூட கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை போட்டு பொங்கல் செய்வாங்க. அதில் மீதி இருக்கிற காசு கூட நம்ம வீட்டில் கொஞ்சம் காசை போட்டு இது மாதிரி மேலே வந்து வெத்தலையை வச்சு மூடி இந்த கலசத்தை வச்சு கண்டிப்பாக படைக்கணும். இந்த கலசம் இல்லாமல் தளியல் படைக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை வந்து மைண்டில் வச்சுங்க. அதே மாதிரி மாவிளக்கு ரெடி பண்ணணும். இந்த மாவிளக்கு வந்து நம்ம சூரியனுக்கு ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு படைக்கும் போது மாவிளக்கு வச்சு மாவிளக்கில் ஒரு பிள்ளையார் மாதிரி ஒன்று பிடிச்சி ரெண்டுத்தையும் வச்சு தான் முதல்ல இங்கே வெளியே விளக்கு ஏற்றிட்டு தான் உள்ளேயே விளக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி என்னென்ன நைவேத்தியம்னு பார்க்கலாம். முதல்ல சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் இல்லாமல் நெய்வேத்தியமே கிடையாது வெங்கடேச பெருமாளுக்கு. தழுவல்னாலே சக்கரை பொங்கல் தான். அப்புறம் வெள்ளை சாதம், பருப்பு, நெய். சாம்பார் வைக்கும் போது பருப்பு வைப்போம். அந்த பருப்புலேருந்து கொஞ்சம் எடுத்து நெய் காய்ச்சி தனியாக வச்சுக்கணும். சாம்பார் கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைத்தண்டு போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். ரெண்டு வறுவல் செய்வோம் நாங்கள் வழக்கமாக. சேனக்கிழங்கு வறுவலும் வாழைக்காய் வறுவல். இல்லை நீங்கள் உருளைக்கிழங்கு, ஆனால் ஏதாச்சும் மாற்றிக்கலாம். ஆனால் வறுவல் ரெண்டு வறுவல் கண்டிப்பாக மஸ்ட்டாக இருக்கிறது கொத்தவரங்காய் பொரியல். அதே மாதிரி வாழைத்தண்டு கத்திரிக்காய் போட்டு இந்த சிறுபருப்பு போட்டு ஒரு கூட்டு செய்வாங்க. அதுவும் கம்பல்சரியாக செய்வாங்க. ஸோ நம்ம வீட்டில் தளியல் போட்டால் இதெல்லாம் டிப்பிக்கலாக எப்போ போட்டாலும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி சுண்டல் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பில் தான் சுண்டல் செய்வாங்க. ஸோ மூக்கடலை மாதிரி வேறு பயிரில் சுண்டல் செய்யக்கூடாது பெருமாளுக்கு. இதையும் மைண்டில் வச்சுங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை பொரியல் கண்டிப்பாக மஸ்ட்டு, கண்டிப்பாக இருக்கணும். முருங்கைக்கீரையில் கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்துட்டு தேங்காய் போட்டு ஒரு பொரியல் பண்ணுவாங்க. அப்புறம் பாயசம். பாயசமும் பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு பாயசம் தான் செய்வாங்க. ஜவ்வரிசி சேமியா பாயசம்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது பெருமாளுக்கு. சிறுபருப்பு பாயசம் தான் செய்வாங்க. திருப்பதியில் கூட பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு பாயசம் தான் நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைப்பாங்க. அதே மாதிரி வடை பார்த்தீங்கன்னா உளுந்த வடை தான். வெங்காயம் அரிஞ்சு போட்டு உளுந்த வடை. மற்ற அமாவாசை டைமில் வந்து நம்ம மாற்றி கூட மசால் வடை வேறு மாதிரியான வடைங்க கூட செய்வாங்க. ஆனால் தளியலுக்கு உளுந்த வடை வெங்காயம் அரிஞ்சு போட்டு தான் செய்வாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து டிப்பிக்கலாக நம்ம செய்கிற நெய்வேத்திய ஐட்டம்ஸ். இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். அப்புறம் தீர்த்தம், இதில் வந்து நம்ம என்னென்னா துளசி இலை போட்டு கொஞ்சம் போல் சின்ன இணுக்கு பச்சை கற்பூரம் போட்டுட்டு நம்ம படைக்கும் போது தேங்காய் உடைப்போம்ல, அந்த தேங்காவை உடைச்சி அந்த தேங்காய் தண்ணியை இதில் ஊற்றிட்டு படைச்சதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தை நீங்கள் குடிச்சிங்கன்னா பெருமாள் கோயிலில் கொடுக்குற தீர்த்தம் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் நாமம் போடுறது பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பெருசாக திருசனத்தில் ஒரு பெரிய ஒரு கோடு திலகம் வச்சிக்கின்னு கீழே வந்து ஒரு வி ஷேப்லேயோ இல்லை யூ ஷேப்லேயோ சின்னதாக ஒரு நாமக்கட்டியில் ஒரு நாமம் போட்டுக்குவாங்க. பெண்கள் இப்படி தான் போடுவாங்க, முழு நாமம் வந்து போட மாட்டாங்க. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழு நாமம் போடணும். நாமக்கட்டியில் பெருசாக ஒரு நாமம். அந்த கீழே இருக்கிறதுல வந்து ஒரு சிலர் யூவாக போடுவாங்க, ஒரு சிலர் வி மாதிரி போடுவாங்க. அது பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். நடுவில் திருஷ்ணத்தில் ஒரு பெரிய திலகம். இதுதான் வந்து ஆண்கள் போடுறது. நாமம் போடாமல் படையல் போடக்கூடாது, இது மைண்டில் வச்சுங்க. குழந்தைங்க இருந்தால் கூட எல்லாருக்குமே போடணும். இது நம்ம வெளியே படைக்கிறதுக்காக ஓப்பனில் சூரியனுக்கு படைப்பான்ல, அப்போ சக்கரை பொங்கல், கொஞ்சம் வெல்லம், அப்புறம் தயிர், வாழைப்பழம் பிசைஞ்சு வச்சுக்கணும், வடை, அப்புறம் ஆப்பிள், சாத்துக்குடி பழம்லாம் சுற்றி வச்சுட்டு கடலப்பருப்பு சுண்டல் வச்சு ஒரு படையல் இலை ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் மாவிளக்கு ஏற்றிட்டு, வெளியே மாவிளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் உள்ள பூஜை ரூமில் காமாட்சி அம்மன் விளக்கு உள்பட எல்லா விளக்கையும் ஏற்றணும். விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு அப்புறம் நம்ம உள்ளே வந்து ஒரு அஞ்சு இலை போட்டு, அஞ்சு இலையில நடுவில் ஒரு இலை இருக்கும்ல, அதில் வந்து தளியலுக்கு ரெடி பண்ண சக்கரை பொங்கல், அதில் கொஞ்சம் தயிர், வாழைப்பழத்தை பிசைஞ்சு வச்சுட்டு மேலே கொஞ்சம் வெல்லம் வைக்கணும். சுற்றி வடையை அடுக்கிட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பழம், கடலைப்பருப்பு சுண்டல், அப்புறம் சிறுபருப்பு பாயாசம், இது எல்லாத்தையும் மெயின் டிஷ்ஷாக நடுவில் இருக்க இலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வறுவல், பொரியல், கூட்டு, இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் போட்டு பருப்பு ஊற்றி நெய்யை நல்லா காய்ச்சி அந்த பருப்பு மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் போட்டு இது எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வெளியே வந்து வெளியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த அந்த படையல் இலையை வச்சுட்டு நம்ம தேங்காய் உடைச்சி தேங்காய் தண்ணியை நம்ம தீர்த்தத்துக்காக துளசியும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு தீபாரதனையை முதல்ல சூரியனுக்கு காமிச்சிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு நல்லா sound கொடுத்து கோவிந்தனை கூப்பிட்டோன்னா கோவிந்தன் நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு ஐதீகம்.
Govinda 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 Govinda.
இந்த தீபாரதனையை வீட்டு உள்ளார எடுத்துன்னு போகிறதுக்கு முன்னாடி வழி நெடுக கற்பூரத்தை வச்சு கற்பூரத்தை ஏற்றிக்கினே போனோம். கற்பூரத்துக்கு பின்னாடி தீபாரதனை போனோம். அதுக்கு பின்னாடி நம்ம படைச்ச படையல் இலையும் அந்த தட்டும் போனோம். அதை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு நம்ம உள்ள பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக வெங்கடேச பெருமாளுக்கு தீபாரதனை காமிச்சிட்டு படையலை சீராக அழகாக இது மாதிரி முடிக்கணும். இது மாதிரி பாரம்பரியத்தோடு நம்ம படைச்சோன்னா வெங்கடேச பெருமாளுக்கு நம்மளுக்கு எல்லா கஷ்டங்களும் தீரும் அப்படின்றது ஐதீகம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பயனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.